ஸ்ரீ குருப்யோ நம ஹரிஹி ஓம். ஆன்மீக மித்ரா நேயர்களை அன்புடன் வணங்கி வரவேற்கிறேன். குரு பெயர்ச்சி பலன்கள். ஜோதிட உலகத்துல குரு பெயர்ச்சி பலன்களுக்கு ஒரு மிக முக்கியமான பங்கு உள்ளது. எல்லோரும் மேகசின் பார்க்கிறவா, டிவி பார்க்கிறவா, ஒரு ஜோதிட நண்பரை பார்த்தால் உடனே குரு பெயர்ச்சி எப்போ அப்படின்னு பாப்பா கேட்பா. அது என்ன, அதுக்கு ஒரு ஒரு அப்படி ஒரு பிரியாரிட்டி அப்படின்னா, குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவா. ஒரு ஜாதகத்துல ஒரு கிரகத்தோடு குரு இருக்கிறதை விட அந்த ஸ்தானத்தை, அந்த கட்டத்தை குரு பார்க்கிறது ரொம்ப விசேஷம். அஞ்சாம் இடத்தை குரு பார்த்தா கண்டிப்பா பாக்கிய சந்தானம் உண்டு. ஏழாம் இடத்தை குரு பார்த்தால் சகல லாபமும் மனைவியினால் வரும். இப்படி பன்னெண்டு கட்டத்துக்கும் லக்ன ரீதியாகவும் ராசி ரீதியாகவும் குரு பார்க்க கோடி நன்மை உண்டு. பொதுவா குரு திசை குரு புத்தி நல்ல பலனை தராது. ஆனால் பிரிடிகேஷன்ல குரு ஒரு கட்டத்திலே உட்கார்ந்து பார்க்கிறார்னா அது ரொம்ப விசேஷம். இப்ப குரு ரிஷபத்துல இருக்கார். இந்த வீடியோ பதிவு பண்ணும் நேரத்திலே குரு ரிஷபராசியிலே இருக்கார். அவர் எப்ப பயிற்சி அடைகிறார்? வருகிற பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று குரு பெயர்ச்சி நடக்கப் போகிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலே ஒரு அற்புதம் என்ன என்றால், முதல்ல சனி பெயர்ச்சி, பிறகு குரு பெயர்ச்சி. குரு பெயர்ச்சி நடந்து நான்கே நாட்களில் ராகு கேது பெயர்ச்சி. இது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை தரும் என்று வல்லுநர்கள், அனுபவசாலிகள் கருதுகிறார்கள், சொல்கிறார்கள். வருகிற பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று குரு என்கிற கிரகம் ரிஷபராசியை விட்டு மிதுன ராசிக்கு செல்லுகிறது. சூரியனை மையமாக வைத்து ஒன்பது கோள்களும் சுற்றி வருகின்றன என்கிற விஞ்ஞான ரீதியாக பார்க்கும்போது முன்னூத்தி அறுபது டிகிரியில ஒரு ராசிக்கு முப்பது டிகிரி என்று வைத்துக் கொண்டு பனிரெண்டு ராசிகள் பிரிக்கப்பட்டுள்ளன. அதுல ரிஷபராசி என்கிற இடத்திலே இருந்து மிதுன ராசிக்கு குரு கிரகம் பயிற்சி அடைகிறது. நாம் ஒரு வாக்கியத்தை சொல்றோம், அது ஜோதிடர்களுடைய சைக்கலாஜிக்கல் எஃபெக்ட். சனி பகவான் பயிற்சி அடைகிறார், குரு பகவான் பயிற்சி அடைகிறார். கிரகங்களின் தலைவர்கள் பயிற்சி அடைவதே இல்லை. அவங்க அவங்க ஊர்ல சௌக்கியமா தேவ மண்டலத்திலே தேவ உலகத்திலே அவர்கள் இருக்கிறார்கள். இங்கே நகரும் கோள்களாக இடவோட்டு வலவோட்டு ரீதியிலே சூரியனை வலம் வருகிற, ஆக்சுவலி ஆன்டி கிளாக் வைஸாக தான் கிரகங்கள் சுற்றுகின்றன. தன்னைத்தான் சுற்றி கொள்ளுகிற போது கிளாக் வைஸாக சுற்றுகின்றன. ஜோதிடம் பார்ப்பவர்கள் கிளாக் வைஸாகத்தான் பலன் சொல்கிறார்கள். ஜோதிட கட்டங்களிலே ராகு கேது மட்டும் தலைகீழாக சுற்றுகிறது என்பார்கள். இதெல்லாம் ஜோதிடத்தை நன்கு கற்றுக்கொண்டு ஆய்வு செய்கின்றவர்களுக்கு தேவையான தகவல்கள். உங்களுக்கு அந்த கவலையெல்லாம் வேண்டாம், அது எப்படியோ போகட்டும் அல்லது சுற்றட்டும். உங்களுக்கு என்ன தேவை? குரு எப்ப பயிற்சி அடைகிறார்? பதினாலாம் தேதி மே மாசம். சரி, எந்த ராசியிலிருந்து எந்த ராசிக்கு போறார்? ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போறார். சரி, இதனால என்ன சாதகம் என்ன பாதகம்? இதுதான் அங்க விஷயம். மிதுனத்துக்கு செல்லுகிற குருநாதன், குரு பகவான், குரு கிரகம் எப்படி சொன்னாலும் ஒண்ணுதான். ஆனா பிளானட் அப்படிங்கிறது ஜடப்பொருள். அந்த பிளானட்டை ஆட்சி செய்கிற கிரகாதிபதிக்குத்தான் பகவான் என்று சொல்லுவது வழக்கம். பகவான்னா மரியாதைக்குரியவர்னு அர்த்தம். பகவானை பகவான் சொல்றமே அதுக்கு அர்த்தம் வேற சாஸ்திர ரீதியா. குரு மூணு பார்வைகள் உடையவர். ஒவ்வொரு கிரகத்துக்கும் பார்வை ஃபேஸ் உண்டு. அதுல குருவுக்கு ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை என்று உண்டு. மிதுனத்திலே இருக்கிற குரு ஐந்தாம் பார்வையாக துலா ராசியை பார்ப்பார். மிதுனத்திலே இருக்கிற குரு ஏழாம் பார்வையாக தன்னுடைய சொந்த வீடான தனுசை பார்ப்பார். விசேஷ பார்வையான ஒன்பதாம் பார்வையினாலே கும்பத்தை பார்ப்பார். துலாம், தனுசு, கும்பம் என்கிற மூன்று ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாசம் பதினான்காம் தேதியிலே இருந்து அளிக்கப் போகிறது அதிர்ஷ்டம்.
அதிலும் கும்பத்துக்கு ரொம்ப விசேஷம். கும்பத்துக்கு ராகு வந்துருவார் பதினெட்டாம் தேதி. அந்த பதினெட்டாம் தேதி வருகிற கும்ப ராகுவை குரு ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பார். குருவும் ராகுவும் ஒன்னா சேர்ந்தா சண்டால யோகம்னு பேரு. பேர் அப்படி வச்சிருக்கா. எப்பவுமே குரு ஒரு கிரகத்தோடு இருப்பதை விட ஒரு கிரகத்தை பார்ப்பதுதான் விசேஷம் என்று ஜோதிடர்கள் சொல்லுகிறார்கள். குரு பார்க்க கோடி நன்மை. ஒரு மாணவன் இருக்கிறான், அவனை அவனுடைய ஆசிரியர் உபாத்தியாயர் வாத்தியார் பார்த்தார்னா குரு பார்க்க கோடி நன்மை. ஒரு குருநாதர் தன்னுடைய மாணவனை விசேஷமான பார்வை பார்த்தா வராத கல்வியும் வந்து விடும் அல்லவா? குருவின் அக்கறை மாணவனின் மீது விழுகிற போது மாணவன் என்னவான்? கோல்டு மெடலிஸ்ட் ஆயிடுவான். அந்த மாதிரி இங்கே குரு என்கிற கிரகம் கும்பம் என்கிற ராசி மண்டலத்தை பார்க்கும் போது கும்பராசிக்காரர்களுக்கு சாதாரண விசேஷ பலனோடு ராகுவையும் சேர்த்து பார்ப்பதனாலே விபரீத ராஜயோகம் முதலான பல வருடங்களாகப்படுகிற கஷ்டம், சுமார் பனிரெண்டு வருடங்களாக அவர்கள் துன்புறுகிறார்கள். சிலருக்கு நோயினால் துன்பம், சிலருக்கு வாழ்க்கையில் துன்பம், சிலருக்கு உத்தியோகத்திலே துன்பம், சிலருக்கு சர்க்கம்டன்சஸ் ப்ராப்ளம், இப்படி பல விஷயம் இருக்கு இல்லையா? இது எல்லாமே கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மே பதினான்காம் தேதியிலே இருந்து விடுதலை, அதாவது நன்மைகள் ஆரம்பித்து விடும். ஏழரை சனியும் விலகுகிறார். தன் கட்டத்திலேயே இருந்து துன்புறுத்தி கொண்டிருந்த சனி அடுத்த வீட்டுக்கு பாதச்சனியாக விலகிவிடுகிறார். அள்ளி கொடுக்கிற ராகுவும் வந்து விடுகிறார். அவரை குருவும் பார்க்கிறார் என்றால் இந்த வருடம் கும்பராசிக்காரர்களுக்கு யோகம்தான். அடுத்தது தனுசு ராசிக்காரர்கள், அவர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி ஆரம்பிக்க போகிறது. குரு பார்ப்பதனாலே அதனுடைய கஷ்டம் பாதியாக குறைந்துவிடும். அடுத்தது துலா ராசிக்காரர்களுக்கு, துலாத்துக்கு எட்டிலே மறைந்திருந்த குரு துலாத்துக்கு ஒன்பதிலே வருகிறது. குருவின் பார்வை துலாத்துக்கு ஐந்தாம் பார்வையாக கிடைப்பதனாலே திருமணம் நடக்கும், குழந்தை பேறு ஏற்படும், வீடு கட்டுவார்கள், வாகன யோகம் உண்டு, வெளிநாட்டு பயணங்கள் உண்டு, எதிர்பார்த்த பணம் வசூலாகும், கடன் அடையும், தொல்லைகள் நீங்கும், எதிரிகள் விலகுவர், குலதெய்வத்தின் அருள் உண்டு. இப்போ சொன்ன விஷயமெல்லாம் ஜனங்கள் எதிர்பார்க்கிற விஷயம். சைக்கலாஜிக்கல் எஃபெக்ட்ஸ். மனிதன் தன் தேவைகளைத்தான் நினைத்து கொண்டே இருக்கிறார். எனக்கு இது வேணும், இது வேணும்னு நினைக்கிறான். அது கிடைச்ச உடனே இன்னொன்னு வேணும்னு நினைக்கிறான்.
பலதும் நினைக்கிறான். தான் ஓய்வாக இருக்கும் பொழுதெல்லாம், சிந்தனை வயப்படுகிற போதெல்லாம், ஒரு சாதாரண மனிதன் தன் தேவைகளுக்கு போர்டு வச்சு எழுதுறவா உண்டு, பேப்பர் வச்சு எழுதுறவா உண்டு, செல்போன்ல நோட்பேட்ல எழுதுறவா உண்டு, சில பேர் பைஹார்ட் பண்ணி வச்சுட்டு ஜபத்திலேயே சொல்றவா உண்டு. அது ஒரு சிறந்த யோகி, வேதாந்தி அல்லது நல்ல சிறந்த பக்தன் எதையும் கேட்பதில்லை. எல்லாம் பகவான் பார்த்துப்பான். பகவான்னா யாரு? இறைவன், கடவுள், ஆண்டவர், எல்லாமாகிய பரபிரம்மம், பரம்பொருள் பார்த்து கொள்ளும். அதை அவன் சிவனாகவோ பெருமாளாகவோ பார்ப்பான். அந்த தெய்வம் தனக்கு தரும் என்கிற நம்பிக்கை தூய்மையான ஆன்மீகவாதிக்கு உண்டு. ஆனால் ஆன்மீகம் கலந்த சிறிதே பக்தி உள்ள, தேவைகள் அதிகம் உள்ள, வாழ்க்கையில் இன்னல்கள் பட்டு பட்டு நொந்து போய் கிடக்கும் ஒரு சாதாரண மானுடனுடைய எதிர்பார்ப்பு என்ன? இந்த வருஷம் குரு பயிற்சியினால என் லைஃப் நல்லா ஆயிடுமா? என் தோல்விகள் சரிப்பட்டு விடுமா? என் வெற்றி இலக்கை நான் அடைந்து விடுவேனா? டார்கெட் அச்சீவ்மெண்ட் கிடைச்சிடுமாங்கிறதுல அவன் மிகவும் ஆனந்தத்தை எதிர்பார்க்கிறான். ஒரு புண் இருக்கிறது, வலித்துக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு எப்படி ஒரு ஆன்டிபயாட்டிக் கொடுத்து அந்த வலியை இல்லாமல் செய்து புண்ணை ஆற வைக்கிற மருத்துவ உலகம் இருக்கிறதோ, எப்படி ஜோதிடர்கள் எல்லாம் ஆறுதலான வார்த்தைகளை சொல்லி பரிகாரங்களை சொல்லி அவைகள் பலிக்கிற போது மனம் குதூகலத்தை அடைகிறதோ, அதுதான் ரியல் லைஃப். அந்த ரியல் லைஃப்ல மனுஷன், அது ஆணோ பெண்ணோ எந்த வயதோ, அவர்கள் எதிர்பார்ப்பு என்ன? இந்த குரு பயிற்சியினாலே எனக்கு ஏதாவது நல்லது நடக்காதா? கண்டிப்பா நடக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு, ரிஷபலக்னக்காரர்களுக்கு ரெண்டில் குரு போவதனாலே தனம் ஏற்படும். மீனராசிக்காரர்களுக்கு நாலிலே குரு சுகஸ்தானத்திலே இருப்பதனாலே சுகம் மேம்படும். இப்படி சுபமான பலன்களைத்தான் குரு தருகிறார். கிரகம் நகர்கிறது, கிரகாதிபதி தருகிறார் என்று புரிந்து கொள்ளுங்கள். அந்த ஜடமாகிற பிளானட்டே கொடுக்கிறது இல்லை. இது வேதாந்த கான்செப்ட். நன்கு கற்றுணர்ந்தவர்கள் ஒரு ஜடப்பொருள் நமக்கு சுகத்தை தருமா? தராது. அதை தர வைக்கக்கூடிய சக்தி அந்த பிளானட்டின் கிரகாதிபதியாக இருக்கக்கூடிய குரு, குரு கிரகம், அதன் அதிபதியான குரு பகவான் பிரகஸ்பதி என்கிற தேவகுருவானவர் அள்ளித்தரப்போகிறார். துலாத்துக்கும் தனுசுக்கும் கும்பத்துக்கும் மகாயோகம். மற்ற ராசிக்காரர்களுக்கெல்லாம் நல்ல பலன் நடக்கும். மூணு ஆறு எட்டு பன்னெண்டிலே குரு மறையக்கூடாது. விஷயம் தெரிஞ்சவங்க இதை புரிஞ்சுக்குவாங்க. மேஷ ராசிக்காரருக்கு குரு மூணிலே போய் விடுகிறார்.
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குரு எட்டிலே மறைந்து விடுகிறார். கடகராசிக்காரர்களுக்கு குரு பன்னெண்டிற்கு வந்து விடுகிறார். இப்படி மூணு ஆறு எட்டு பன்னெண்டு என்கிற மறைவிட ஸ்தானங்களிலே குரு வருகிற போது சாதாரண பலன். அதே நேரத்திலே ரெண்டு நாலு ஐந்து ஏழு ஒன்பது பத்து பதினொன்று என்கிற மற்ற இடங்களிலே வருகிற போது அள்ளித் தருவார், கிள்ளி தருவதில்லை, அள்ளி அள்ளி தருவார். நிச்சயம் நம்புங்கள். உங்களுடைய ஊரிலே உங்கள் வீட்டுக்கு பக்கத்திலே இருக்கிற கோவிலில் இருக்கிற நவக்கிரக சிலையிலே வடக்கு பார்த்திருக்கிற அந்த குரு பகவானுக்கு நீங்கள் விளக்கேற்றியும் அர்ச்சனைகள் செய்தும் நல்ல வழிபாடுகளையும் செய்தும் உங்களுடைய நம்பிக்கையை குலதெய்வத்தின் மீதும் உங்களுடைய பிரிய தெய்வத்தின் மீதும் நீங்கள் செலுத்தினீர்களே என்றால் உங்கள் தெய்வம் கண்டிப்பாக அது காக்கும் தெய்வம். இந்த குரு பெயர்ச்சி உமக்கு வெற்றிகரமாக அமையும். வாழ்த்துக்கள். வளர்க, வாழ்க.